நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை நஞ்சை ஊத்துக்குளி அழகர் நகர் அல்வமன் காலேஜ் மைதானம் பின்புறம் ஈரோடில் அமைந்துள்ளது. சபை சீரும் சிறப்புமாக முற்றோதல் திருவருட்பா ஆறாம் திருமுறை அருட்பெருஞ்சோதி பேராற்றல் பெருங்கருணை நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அருட்பெருஞ்சோதி பேராற்றல் பெருங்கருணைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலத்தில் அனைத்து வழிபாட்டையும் தாங்கள் சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். திருவருட்பா ஆறாம் திருமுறை நாற்பத்தி ஒன்றாவது பதிகம் காட்சி கழிப்பு.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அறிந்தானை அரு அறிவருதறிவானானை அருட்பெருஞ்சோதியனை அடியே நண்பில் செறிந்தானை எல்லா ஜெய்வல்ல சித்தாய் திறந்தானை திருநெறியில் சென்றார் தம்மை பிரிந்தானை என்னுளத்தில் கலந்து கொண்ட பிரியமுள்ள பெருமானை பிறவிதனை எரிந்தானை என்னை எரியாதெடுத்தானானை எம்மானை கண்டு களித்திருக்கிறேனே.
பாலானை தேனானை பழத்தில்லானை பலனுரு செங்கரும்பானை பாய்ந்த வேகா காலானை கழை சாக்கா தலையில் லானை கால் என்றும் தலையென்றும் கருதற் செய்தான். மேலானை மேல்நிலை மேல் அமுதானை மேன்மேலும் எனதுளத்தே நிலங்கள் அஞ்சி ஏனானை என் பாடல் ஏற்றுக்கொண்ட எம்மானை கண்டு களித்திருக்கின்றேனே.
உள்ளானை கதவு திறந்துள்ள காண உளவெனுக்கு உரைத்தானை உணரார் பாட்டை கொல்லானை என் பாட்டை குறிக்கொண்டானை கொல்லாமை விரதமென கொண்டார் தம்மை தல்லானை கொலை கொலை தள்ளாதாரை தருவானை யான் புரிந்து தவறு நோக்கி எல்லானை இடந்தவி திங்கண்ணை ஆண்ட எம்மானை கண்டு களித்திருக்கின்றேனே.
உறவானை என்னுயிர்க்குள் உயிரானை உறு பிழைகள் செய்யினும் அவை உன்னில் என்னை மறவானை அறவாழி வழங்கிலானை வஞ்சகர்க்கு திருக்கோயில் வழிக்க படம் திறவானை என்னை எல்லையில் திறந்து காட்டி சீர்ச்சபையும் போர்ச்சபையும் சேர்வித்தானை இரவானை பிறவானை இயற்கையானை எம்மானை கண்டு களித்திருக்கின்றேனே.
அகத்தானை புறத்தான புறத்தானை அணுவானை அணுவிக்குள் அணுவானை அதனுள்ளானை மகத்தான மகத்தினும் ஒரு மகத்தானை மாமகத்தாய் இருந்தானை மயங்கி நின்ற சகத்தினை அண்டமெல்லாம் தானானை தனியருளும் பெருங்கருணை தாயானை இகத்தானை பரத்தானை பொதுவிலானும் எம்மானை கண்டு கழித்திருக்கிறேனே.
செய்யானை கரியானை பசுமையானை திகழ்ந்திடும் பொன்மையானை வெண்மையானை மெய்யானை மெய்யானை மெய் பொய்யில்லா வெளியானை ஒளியானை விளம்பு வார்க்கு கையானை என்னை எடு தானைத்தும் கொண்ட கையானை என் என்னை என்றும் கையார் தானை எய்யானை எவ்வுலகும் ஏத்த என்னை ஈற்றானை கண்டு களித்திருக்கின்றேனே.
மருந்தானை மணியானை வலுத்து நின்ற மந்திரங்களானை வான நாட்டு விருந்தானை புறவானை நன்மிரானை வேளானை வேளானை மேல்கிளை என்ன பொருந்தானை என்னுயிரில் பொருந்தானை பொன்னானை பொருளானை பொதுவாய் எங்கும் இருந்தானை இருப்பானை இருக்கின்றானை எம்மானை கண்டு கழித்திருக்கிறேனே.
அன்றானை அறிவானை அறிவில்லானை அருட்பெருஞ்சோதியானை அலர்ந்த ஜோதி ஒன்றானை இரண்டானை ஒன்றானை முன்னானை பின்னானை மூட நெஞ்சில் தோன்றானை தூயருளே தோன்றிலானை சுத்த சிவ சன்மார்கன் துலங்கு என்னை என்றானை எல்லாமாய் அல்லாதானை எம்மானை கண்டு களித்திருக்கின்றேனே.
தோய்ந்தானை என்னுளத்தே என்பால் அன்பால் சூழ்ந்தானை யான் தொடுத்த சொற்பு மாலை நெய்தானை என்னுடைய வினை தீர்த்தானை ஏதாத முடிமேல் விழுங்கியானை வாய்தானை பிடித்த வைப்பானை மணிமன்றில் நடிப்பானை வரங்கள் எல்லாம் எய்தானை ஆய்ந்தவர் தம் இதய இதயத்தானை எம்மானை கண்டு களித்திருக்கிறேனே.
நன்றானை மன்றகத்தே நடிக்கின்றானை நாடாமை நாடலிவை நடுவே ஓங்கி நின்றானை கொன்றாத நிலையிலானை நிலையறிந்து நில்லாதார் நெஞ்சிலேசம் ஒன்றானை எவ்வுயிர்க்கும் ஒன்றானை ஒரு சிறியேன் தன்னை நோக்கி உளம் நீ அஞ்சேல் என்றானை என்றும் உள இயற்கையானை எம்மானை கண்டு களித்திருக்கின்றேனே.
ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
Arutperunjothi Arutperunjothi தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருவருட்பா ஆறாம் திருமுறை நாற்பத்தி இரண்டாவது பதிகம். கண்டு களித்து கலந்து கொள்ளல்.
அருள் அருளாசை அருட்குருவை அருட்பெருஜோதி என் அம்மை என் அப்பனை என் ஆண்டவனை அமுதை தெருளும் என் உயிரை அண்ணன் உயிருக்குயிரை எல்லாம் செய்யவல்ல தனித்தலவை சித்த சிகாமணியை மறுபெருவாழ்வையெல்லாம் வாழும் என கழித்த வாழ்முதலை மருந்தை மாமணியை என் கண்மணியை கருணை நலம் புரிகின்ற கனக சபாபதியை கண்டு கொண்டேன், கனிந்து கொண்டேன், கலந்து கொண்டேன், கழித்தேன்.
திருகுரு திருத்தருவே தாந்த மொழி சீர்தாந்த முதலா திகழ்கின்ற ஆத்தமெல்லாம் அந்தமெல்லாம் தேடி கண்டறியா ஒரு தனை உள்ளுமியலானை ஒளி உள்ளொளி கொள் ஒளியை உள்ளபடி உள்ளவனை உடைய பெருந்தகையை திருத்தனை மெய்ப் பொருளான நின்மலனை சிவனை நித்தியனை சத்தியனை நிர்குணனை எனது கருத்தனை சிற்சபை யோங்கு கடவுளை என் கண் என் கண்ணால் கண்டு கொண்டேன் கழித்து கொண்டேன் கலந்து கொண்டேன் கழித்தேன்.
பாட்டு வந்து பரிசளித்த பதியை அருட்பதியை பசுபதியை கனக சபாபதியை உமாபதியை தேட்ட மிகவும் பெரும்பதியை சிவபதியை எல்லாம் செய்வல்ல தனிப்பதியை திக தெய்வபதியை ஆட்டியில் செய்துள் பரமபதியை நவபதியை ஆனந்த நாட்டிற்கோர் அதிபதியை ஆசை கடி என மனம் புரிந்தேன் கை பிடித்த பதியை கண்டு கொண்டேன் கனிந்து கொண்டேன் கலந்து கொண்டேன் கழித்தேன்.
மதி திருத்தல் அரிய ஒரு மாணிக்க மணியை வயங்கிய பேரொளியுடைய வஜ்ரிர மாமணியை துதித்திடுவே தாகமதின் முடி முடித்த மணியை சுயஞ்சோதி திருமணியை சொத்த சிவமணியை விதித்தல் முதல் தொழில் இயற்று வித்த குரு மணியை விண்மணியை அம்மணிக்குள் விளங்கிய மெய்மணியை சதி கதித்த சுக மயமணியை சித்த சிகாமணியை கண்டு கொண்டேன் கழித்து கொண்டேன் கலந்து கொண்டேன் கழித்தேன்.
மாட்டை அலைந்து அலந்திரிதளம் என்று வரை ஆகமங்கள் வலுத்த மணி மன்றோங்கி வயங்கும் அருட்பொன்னை ஆற்றல் மிகு பெரும்பொன்னை ஐந்தொழிலும் புரியும் அரும்பொன்னை எந்தனை ஆண் செழும் பொன்னை தேற்றமிகும் பசும்பொன்னை செம்பொன்னை ஞான சிதம்பரத்தே விளங்கிய வளர் சிவமயம் பொன்னை காற்றனல் ஆகாயம் எல்லாம் கலந்து வண்ண பொன்னை கண்டு கொண்டேன் கனிந்து கொண்டேன் கலந்து கொண்டேன் கழித்து.
பாய் தருவே தாகமத்தின் அடி முடி நின்றல் நின்னிலங்கும் அரிய பெரும் அவை கனு அனுபவமாய் பொருளை வெய்தருத துவம் பொருளை தத்துவங்கள் விளங்க விளங்குகின்ற பரம்பொருளை தத்துவங்கள் அனைத்தும் தோய்தரல் இல்லாத தனி சுயஞ்சோதி பொருளை சுத்த சிவமயமான சுகதீத பொருளை காய்தரல் இல்லாதென்னை காத்தல் அருட்பொருளை கண்டு கொண்டேன் கழித்து கொண்டேன் கலந்து கொண்டேன் கழித்தேன்.
திருத்தக மிக முனிவர்கள் தேவர்களும் அழியா சீர்த்தர்களும் சிருஷ்டி செய்யும் திருத்தர்களும் காக்கும் அறுத்த மிகு தலைவர்களும் அடக்கி வல்லவரும் அலை புரிகின்றவர்கள் உள் அனுகிரக பவரும் பொறுத்து மட்டை சக்திகளும் சாஸ்தர்களும் எல்லாம் பொருள் எதுவோ என தேடி போக அவர் அவர்தாம் கருத்தில் கழித்திருக்கின்ற கல்வனை என் கண்ணால் கண்டு கொண்டேன், கனிந்து கொண்டேன், கலந்து கொண்டேன், கணித்தேன்.
கோணாத நிலையினராய் குறிகுண கண்டிடவும் கூடாத வண்ணமழை குகை முதலாம் இடத்தில் ஊனாதி விடு துயிர்ப்பை அடக்கி மனம் மடக்கி உருபொறிகள் அடக்கி வரும் உககள் பழகோடி தூணாக அசையல் இன்றி தூங்காது விழித்த தூய சதா நிட்டர்களும் துரிய நிலை இடத்தும் காணாத வசை ஒழித்த கள்வனை என் கண்ணால் கண்டு கொண்டேன் கழித்து கொண்டேன் கலந்து கொண்டேன் கழித்தேன்.
நீட்டாய சித்தாந்த நிலையிட தமதும் திகழ்கின்ற வேதாந்த தெய்வீகத்திருந்தும் ஆட்டாய போதாந்தம் அலைவரு நாதாந்தம் அதிமட்டை அந்தங்கள் அனைத்திருந்தும் முற்றறிந்தும் வேட்டாசை பற்றனைத்தும் வீட்டுலகம் போற்ற வித்தகராய் விளங்குகின்ற முத்தர்கட்கும் தன்னை காட்டாமல் ஒளித்திருந்தும் கணவனை என்கண்ணால் கண்டு கொண்டேன், கனிந்து கொண்டேன், கலந்து கொண்டேன், கணித்து.
மருள் நெறி சேர் மல உடம்பை அழியாத விமல வடிவாக்கி எல்லாம் செய்வல்ல சித்தாம் பொருளை தருணாம் தருணமது தெரி தெரிந்தெனக்கு தான் தானே வந்தளித்த தயாநிதியை என்னை ஈன்ற தந்தை என் தாயை பொருள் நிலை நிறை சீற்றம் பழத்தே விளங்குகின்ற பதியை பூக்கள் அறிந்தாம் சுத்த சுத்த சிவ பூரணமே சு சுகத்தை கருணை அருட்பெருஞ்சோதி கடவுளை என் கண்ணால் கண்டு கொண்டேன் கழித்து கொண்டேன் கலந்து கொண்டேன் கழித்தே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருவருட்பா ஆறாம் திருமுறை நாற்பத்தி மூன்றாவது பதிகம் தி இறை காட்சி.
அருளெல்லாம் அளித்த அம்பலத்த முறை அருட்பெருஞ்சோதியை அரசை மருளெல்லாம் தவித்து வாழ்வித்த மருந்தை வள்ளலை மாணிக்க மணியை பொருளெல்லாம் கொடுத்தேன் புந்தியில் கலந்த புண்ணிய நிதியை மெய்ப்பொருளை திருள வல்ல நெத்தை மெய்யான தீபத்தை கண்டு கொண்டேனே.
துன்பெல்லாம் தவித்த துணையை என் உள்ள துரிசெல்லாம் தொலைத்த மெய் சுகத்தை என் வெள்ளாமணியை என் சிகாமணியை என் இரு கண்ணுள் மாமணியை அன்பெல்லாம் அழித்த அம்பலத்தமுதை அருட்பெருஞ்சோதியை அடியே என்பெல்லாம் உருக்கி இன்பெல்லாம் அழித்த எந்தையை கண்டு என் எந்தையை கண்டு கொண்டேனே.
சிதத்திலே ஓரி தெளிந்த தெல்ல முறை சித்தலா வல்ல மெய் சிவத்தை பதத்திலே படித்த தனி பெரும் வளத்தை பரம்பர வாழ்வை எம்பதியை மதத்திலே மயங்கா மதியிலே விழிந்த மருந்தை மாமதை தன்னை இதத்திலே என்னை இருத்தியான் கொண்ட இறைவனை கண்டு கொண்டேனே.
உணர்ந்தவர் உளப்போ உளப்பொன்றென்னுளம் தமர்ந்த ஒரு பெரும் பதியை என் உவப்பை உணர்ந்தெனை கலந்த போக்கத்தை எனது பொருளை என் புண்ணிய பயனை கொணர்ந்தொரு பொருள் என் கரத்திலே கொடுத்த கருவை என் குண பெருங்குன்றை மணந்த செங்குவளை மலர் என கழித்த வள்ளலை கண்டு கொண்டேனே.
துல்லிய நெறி தீதனை எடுத்தாண்ட பொற்சபையாப்பனை வேதம் சொல்லியபடி என் சொல்லெல்லாம் கொண்ட ஜோதியை ஜோதி அதென்னை மல்லிகை மாலை அணிந்துள்ள கடந்து மன்னிய பதியன் வாழ்வை எல்லியும் இரவும் எண்ணி விட்டகலா இறைவனை கண்டு கொண்டேனே.
பண்ணிய தவமும் பலவும் மெய் பலஞ்செய் பதியும் மாமொரு பசுபதியை நன்னிய குலத்தை நன்னுலமாக்கி நல்கிய கருணை நாயகனை எண்ணியபடியே எனக்கருள் புரிந்த இறைவனை மறைமுடி இயங்கும் தன்னிய விளக்கை தன்னிகரில்லா தந்தையை கண்டு கொண்டேனே.
ஆதியே பெண்மையை வயங்கும் ஆண்மையை அனைத்தும் பிறங்கிய பொதுமை பெரிய தன்மை எல்லாம் நல்ல ஒரு சித்த சாமியை அயனி தன்னை வன்மையை அழியா மரத்தினை ஞான வாழ்வை என் மதியிலே விளங்கும் உண்மை என்றன் உயிரை என் உயிரில் ஒருவனை கண்டு கொண்டேனே.
ஆதியை ஆதி அந்தமிதெனவுள் அறிவித்த அறிவைய நண்பை ஜோதியை எனது துணையை என் சுகத்தை சொத்த சன்மார்க்கத்தின் துணியை நீதியை எல்லா நிலைகளும் கடந்த நிலையிலே நிறைந்த மனிதியை ஓதியை ஓதா துணத்திய ஒளியை ஒளிதனை கண்டு கொண்டேனே.
என் செயல் அனைத்தும் தன் செயலாக்கி என்னை வாழுகின்ற பதியை பொன் செயல் வகையை உணர்த்தி என் உளத்தே பொருந்திய மருந்து என் பொருளை பன் செயல் அகற்றி உலகெல்லாம் விளங்க வைத்ததன் மார்க்க குருவை கொன் செயல் ஒழித்த சத்திய ஞான கோயில் சத்திய ஞான கோயில் கண்டு கொண்டேனே.
புன்னிகரில்லே பொருட்டிருந்திரவில் பொந்தருள் அளித்த சத்குருவை கன்னிகர் மனத்தை கரைந்திங்கும் கழிந்த கருணை கருணையம் கடவுளை தனது சொன்னிகர் என் என என் சொல் எல்லாம் கொண்டே தொழு தோளுற புனைந்த மெய்த்துணையை தன்னிகரில்லா தலைவனை எனது தந்தையை கண்டு கொண்டேனே. Please kindly like, share, subscribe our channel, dear all. Arutperunjothi Arutperunjothi தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கங்கள் தலைத்திட அருள் தாத்தா. அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி.